தெரியுமா உங்களுக்கு? பாவங்கள் நீங்க செவ்வாய்க்கிழமை பரிகாரம். ஒரு சிலரது வீட்டில் குடும்ப கஷ்டங்கள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். அவர்கள் எங்கு போய் சுவாமி வழிபட்டாலும் முன்னேற்றம் என்பதே இருக்காது. அதன் பாதிப்பு தொடர்ச்சியாக 2-3 தலைமுறைக்கும் கூட தொடரும். அதற்கு என்ன காரணமெனில், முன்னோர்கள் செய்த பாவம் தொடருவதுதான் பிரச்சனையாகும். அதை அடுத்து இத்தகைய பாவங்கள் நீங்குவதற்கு என்ன செய்ய வேண்டும், யாரை வழிபடணும், எப்படி வழிபட வேண்டும் என்று பார்க்கலாம். பாவங்கள் நீங்க பணம் சம்பாதிக்க வேண்டும், குழந்தைகளை நன்றாக படிக்க வேண்டும், சொந்த வீடு கட்ட வேண்டும், கடன் இல்லாத வாழ்க்கை வாழ வேண்டும் என்ற குறிக்கோளுடன் பலர் இருந்தாலும் அதை ஏதோ ஒரு சக்தி தடுத்து கொண்டே வரும். குறிக்கோளை நிறைவேற்றுவதற்கு தேவையான முயற்சிகளை அவர்கள் செய்து கொண்டிருந்தாலும் வாழ்க்கையில் முன்னேற்றம் இருக்காது. இந்நிலையில் செய்த பாவங்கள் நீங்க முன்னேறுவதற்கான தடையை அகற்ற, எதிர்மறை ஆற்றலை எதிர்த்து போராட யட்சினி வழிபாடு நமக்கு கை கொடுக்கிறது. யக்ஷினி வழிபாடு. தேவதைகளில் யக்ஷினி தேவி நல்ல தேவதையாக கருதப்படுகிறாள். கேட்ட வரங்களை கொடுப்பதில் யக்ஷினி தேவதை முதலிடம் வகிக்கிறாள். யக்ஷினி தேவதை வழிபாடு குறித்து பெரும்பாலானவர்களுக்கு தெரியாது. கேட்ட வரங்களை அள்ளித்தரக்கூடிய இந்த யக்ஷினி தேவதை வழிபாட்டை வீட்டில் இருந்தபடியே செய்யலாம். எப்படி செய்ய வேண்டும்? வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமைகளில் யக்ஷினி தேவியை மனதார நினைத்து வீட்டில் பூஜை செய்ய வேண்டும். பூஜை அறையை அலங்காரம் செய்து ஒரு சிறிய தாம்பூலத்தட்டில் 3 மண் அகல விளக்குகளை வைத்து கொள்ள வேண்டும். அதில் ஒரு மண் அகல் விளக்கில் நல்லெண்ணெய், இரண்டாவது மண் அகல் விளக்கில் தேங்காய் எண்ணெய், மூன்றாவது மண் அகல் விளக்கில் சுத்தமான நெய் ஊற்றி திரி போட்டு யக்ஷினி தேவியை நினைத்து தீபம் ஏற்ற வேண்டும். செவ்வாய்க்கிழமை மாலை 6 மணியிலிருந்து 7:30 மணி வரை உங்களுடைய வீட்டில் இந்த தீபம் ஒளிர வேண்டும். உங்களுடைய வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கு எது தேவையோ அந்த வேண்டுதலை இந்த தீபம் ஒளிரும் சமயத்தில் யக்ஷினி தேவியிடம் முறையிட்டால் நிச்சயமாக கூடிய விரைவில் நிறைவேறும். அதை கண்கூடாக காணலாம். உங்களுடைய குறிக்கோள்கள் சிறிய குறிக்கோள் எனில் 3 வாரங்களில் அது நிச்சயமாக நிறைவேறிவிடும். குறிக்கோள் பெரியதாக இருக்கும் பட்சத்தில் அந்த குறிக்கோள் நிறைவேற தேவையான முயற்சிகளை மேற்கொண்டு வர வேண்டும். குறைந்தபட்சம் 3 செவ்வாய்க்கிழமைகளில் யக்ஷினி தேவியை மேற்கண்ட முறையில் வழிபட்டு வர வேண்டும். உங்களுடைய வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கு நீங்கள் செய்த பாவமோ அல்லது உங்கள் முன்னோர்கள் செய்த பாவமோ தடையாக நின்றால் கூட அந்த தடைகள் தகர்க்கப்பட்டு பாவ விமோசனம் கிடைக்கப்பெறும். வாழ்க்கையில் தோல்வியே இல்லாத முன்னேற்றம் உங்களை தேடி வரும். நம்பிக்கையோடு வழிபாடு செய்பவர்களுக்கு யக்ஷினி தேவி வரங்களை வாரி கொடுப்பாள்.